ஹாய் கைஸ், எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் கருப்பு உளுந்து களினா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு கருப்பு உளுந்த களினா ரொம்ப பிடிக்காது. ஆனால் எங்கள் அம்மா வந்து டெய்லி எவ்ரி சண்டே செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ சாப்பிட சாப்பிட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கருப்புளுந்து, அரை கால் கப் பச்சரிசி, செக்கிலாட்டின நல்லெண்ணெய், வாசனைக்கு ஏலக்காய், பனங்கருப்பட்டி. நம்ம என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இது வந்து கருப்புளுந்து களியை கம்பல்சரியாக வந்து நம்ம இரும்பு கடாயில் தான் பண்ணணும். இப்போ கடாய் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து கருப்புளுந்து கொட்டிக்கலாம். சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் உளுந்து கொட்டிக்கலாம். வாசனை வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் கருப்புளுந்தை வந்து கடாயில் போட்டு நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் நல்லா நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதை கண்டி கம்பல்சரியாக வந்து இரும்பு கடாயில் தான் செய்யணும். இது நல்லா ஸ்மெல் வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் உளுந்து எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். இப்போ இது நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கருப்பு உளுந்து வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. அதே கடாயில் வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாம். இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படியே இப்போ அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை உளுந்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த உளுந்து, அரிசி, ஏலக்காய் மூணு நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கிட்டோம்.
நம்ம
இப்போ நம்ம நாங்கள் வந்து கொர கொரன்னு அரைச்சிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து கொர கொரன்னு சாப்பிட்டா தான் பிடிக்கும். உங்களுக்கு நைஸாக சாப்பிடணும்னு இருந்தால் நீங்கள் அதை ஜலிச்சிக்கலாம். இப்போ வந்து நான் மெஷர்மெண்ட் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் மாவு, அதே மாதிரி வந்து அந்த கப் அதே கப்பில் வந்து பனங்கருப்பட்டி, மூணு கப் தண்ணி, பனை வெல்லத்துக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. பனங்கருப்பட்டியும் தண்ணியும் ரொம்ப நல்லா மெல்ட் ஆகட்டும் வெல்லம். இப்போ அதை என் தம்பிக்கிட்ட கொடுத்து நம்ம இங்கே ஒரு வேலை பார்க்கலாம். இதுக்கு வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம மாவும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்க்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். விட்டுட்டிங்கன்னா அது அடி அடி பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம வெள்ளை தண்ணியை வந்து இதில் ஊற்றிடலாம்.
நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி சுண்டி வரும். அதை நான் காமிக்கிறேன்.
இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா வெடிப்பு வரும்போது ஹண்ட்ரட் எம்எல் ஆஃப் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம ஊற்றுற நல்லெண்ணெய் வந்து வெளியே களி வந்து உள்வாங்கிருச்சு. இப்போ இந்த களி பாருங்கள், இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
உள் வாங்கலைன்னா அப்படி.
அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, இந்த களி வந்து எப்போ வந்து எண்ணெய்லாம் வந்து சைடில் வந்து மிதக்குதோ அப்போ தான் வந்து இந்த களி ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, எண்ணெய் எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நிறைய வச்சு மடிக்கிறேன்.
யாரும் சாப்பிட்டாங்க, நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம அக்காவுக்கு டேஸ்டிங் கொடுத்து பார்க்கலாம். ம், எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு.
இதே மாதிரி என்னோட channel name K G K family fun.
fun. அதே மாதிரி ஷேர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க bell ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
Subscribe, like and subscribe பண்ணுங்க.
Wait for more fun fun moments.